Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். பெரும் பணம் அப்படின்னு சொன்னோம்னா Gurubaghavan தான். பெரிய நோய் அப்படின்னு சொன்னாலும் Gurubaghavan தான். 12 ராசிகள்ல 9 கிரகங்கள்ல 8 கிரகங்கள் நமக்கு சாதகமா இல்லைன்னா கூட இந்த குரு பகவான்கிற ஒருத்தர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்துட்டாருனாவே போதும், நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். இந்த குரு பகவானுடைய, அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். Gurubaghavan வந்து நம்ம ரொம்ப ஃபேவரா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நிறைய தங்க ஆபரணங்கள் சேரும், பெரிய பொருளாதாரம் முன்னேற்றங்கள் உருவாகும். Gurubaghavan நமக்கு சாதகமா இல்லை அப்படின்னா ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்மளால வாங்க முடியாது. அதே சமயத்துல பொருளாதாரத்துல மிகப்பெரிய சிக்கல்கள் இருந்துட்டு தான் இருக்கும். நம்மளுடைய அங்கீகாரம் மற்றவங்களுக்கு போய் சேருமே தவிர நமக்கு வந்து சேராது. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் எந்த ஸ்டேஜ்ல இருப்பார் அப்படின்னா 1ஆம் கிளாஸ் ஆசிரியர்னு வச்சுக்கோங்க. 1ஆம் கிளாஸ் ஆசிரியர் தான் வந்து வக்கீலும் உருவாக்கி இருப்பாரு, எம்எல்ஏ உருவாக்கி இருப்பாரு, மந்திரி உருவாக்கி இருப்பாரு, மிகப்பெரிய தொழிலதிபர் எல்லாம் கூட 1ஆம் கிளாஸ் ஆசிரியர் தான் உருவாக்கி வச்சிருப்பாரு. ஆனா அவர் 1ஆம் கிளாஸ் வாத்தியாராவே தான் கடைசி வரல இருப்பார். அது மாதிரி குருங்கிறவர் என்னன்னா அவங்கள நம்பி வந்தவங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஆனா குரு குருவாவே தான் இருப்பாங்க. ஸோ அந்த குரு பகவானுடைய அனுகிரகம் நம்ம ரொம்ப குறைவாக இருக்குது, குரு பகவானோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கல அப்படின்னா வியாழக்கிழமை நாட்களில் விரதம் இருக்கிறது, வியாழக்கிழமை நாட்கள்ல மஞ்சள் வஸ்திரங்களால குரு பகவானுக்கு சாத்தி மஞ்சள் வண்ண மலர்களை சூடி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபாடு செய்யறது, கொண்டைக்கடலைல சுண்டல் செஞ்சு மற்றவங்களுக்கு தானமா கொடுக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா குரு பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நிறைய பொன் பொருள் சேர்றதுக்கு ஆரம்பிக்கும். குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் குழந்தை பாக்கியம் உருவாகும். திருமணமே குரு பகவானுடைய அனுகிரகம் இருந்தால்தான் திருமணமும் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அப்ப குலதெய்வம் குரு இவங்கெல்லாம் ஒன்னா சேரும்போது தான் நம்மளுடைய சிக்கல்களுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடைக்கும். இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணல அப்படின்னா கடைசி வரலும் திருமணமாக அவங்க தடுமாறி இருக்கிறவங்க, அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் எல்லாம் தடுமாறுறவங்க, அவங்க எல்லாமே குரு பகவானுடைய அனுகிரகம் குறைவா இருக்கக்கூடியவங்கன்னு அர்த்தம். அதே சமயம் உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய செல்வத்தை பெறணும்னாலும் உயர்ந்த பொன் பொருளாதாரத்தில் உயர்வு கிடைக்கணும்னாலும் குரு பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும். குரு மகான்கள், சித்தர் பெருமக்கள் இவங்களை வழிபாடு செய்யறது, அதே மாதிரி குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யறது, அதே மாதிரி வயதான நிலையில இருக்கக்கூடிய தம்பதி சமேதரா இருக்கக்கூடிய பிராமணர்கள் இருக்காங்க, அவங்கள போய் வழிபாடு செய்யறது, அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அதே சமயத்துல ஆலயங்களுக்கு வந்து நெய் தானமா கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குரு பகவானுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணும். குழந்தை பாக்கியம் இல்லைன்னா நிச்சயமா குழந்தை பாக்கியம் உருவாகும். அதே சமயத்துல திருமணமாகலாம் நிச்சயமாக திருமணம் உண்டாகும். வறுமையில் இருக்கிறீங்க அப்படின்னா பொருளாதாரத்துல உயர்வு கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதே சமயத்துல செல்வ குறைபாடுகள் எப்பவுமே வராது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த காலகட்டங்கள்லாம் வந்து தங்கம் வந்து என்ன பண்ணுவாங்க, தானமா கொடுப்பாங்க. தங்கம் தான் வந்து குரு பகவானுடைய உலோகம். தங்கத்தை தானமா கொடுத்தாங்கன்னா ராஜ உறுப்புகள் பாதிப்புல இருந்து நம்மளை காப்பாற்றும். தங்கத்தை தானமா கொடுக்க கொடுக்க நம்மளுடைய பொருளாதாரத்துல மிகப்பெரிய முன்னேற்றம் வரதுக்கு ஆரம்பிக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் தங்கம் வாங்கி கொடுக்கணும்னா அட்லீஸ்ட் 1 கிராமாவது வாங்கி தரலாம். இல்லைன்னா தங்கத்துக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய மஞ்சள் வண்ண வஸ்திரங்கள் வாங்கி கொடுக்கறது, மஞ்சள் வாங்கி கொடுக்கறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெய் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து குருவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ குருவனுடைய நன்மை பெறணும்னா இந்த சின்ன சின்ன விஷயங்களை செய்யுங்க. இந்த சின்ன விஷயங்களை செஞ்சா மிகப்பெரிய வெற்றிகளை நீங்க அடையலாம். நன்றி.